விஜய் டிவில ஒளிபரப்பான மௌன ராகம் சீரியலுடைய பாகம் இரண்டுல வந்து ஹீரோயினாக நடிச்சவங்க தான் raveena Taha. இவங்க வந்து இதுக்கு முன்னாடி ஜில்லா, ராட்சசன் போன்ற திரைப்படங்கள்ல வந்து குழந்தை நட்சத்திரமாகவும் நடிச்சிருக்காங்க. சீரியல்கள்ல பிரபலமான இவங்க அதுக்கு பிறகு பிக் பாஸ் ஷோலையும் போட்டியாளராக கலந்துகிட்டாங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. அதுக்கு பிறகு சமீபத்துல விஜய் டிவியின் சிந்து பைரவி அப்படின்ற ஒரு சீரியல்ல வந்து ஹீரோயினாக நடிக்க ஒப்பந்தமாகி இருந்தாங்க. அந்த சீரியல்ல ஒரே ஒரு ஹீரோயின் தான் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல வந்து இவங்க கிட்ட ஒப்பந்தம் செய்ததாகவும், ஆனா அதுக்கு பிறகு இந்த சீரியல்ல வந்து இரண்டு ஹீரோயின் அப்படின்னு சொல்லி கதையை வந்து சேஞ்ச் பண்ணதால இவங்க வந்து அதுல இருந்து விலகிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்துச்சு. ஈவன் அந்த சீரியலுடைய ப்ரோமோல கூட இவங்க வந்திருப்பாங்க. அதுக்கு பிறகு இவங்க அந்த சீரியல்ல இருந்து விலகி இருந்தாங்க. அதுக்கு நிறைய ரீசன் சொல்லப்பட்டிருந்துச்சு. அதுல வந்து இந்த கதை மாத்துனதும் வந்து ஒரு ரீசன் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதை தாண்டி இவங்களுக்கு வந்து திரைப்பட வாய்ப்புகள் வரணும் அப்படின்னா சீரியல்ல இருந்து விலகணும் அப்படின்ற மாதிரி யாரோ கேட்டுக்கிட்டதாகவும் அதனாலதான் அவங்க விலகி இருந்தாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில raveena வந்து இப்படி திடீர்னு வந்து சீரியல்ல இருந்து விலகுனதால வந்து தயாரிப்பு நிறுவனம் வந்து சங்கத்துல வந்து புகார் கொடுத்திருக்காங்களா. அதனால raveena வந்து இனி எந்த சீரியல்களையும் நடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ரெட் கார்டு போடப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கு. இது பத்தி raveena வந்து சமீபத்துல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அது வந்து உண்மைதான், ரெட் கார்டு வந்து போட்டிருந்தாங்க. ஆனா இப்ப வந்து எல்லாம் பேசி சுமூகமா முடிஞ்சிருச்சு. அதனால என் மேல கொடுத்திருந்த அந்த புகாரை வந்து இப்ப வாபஸ் வாங்கிட்டாங்க. அதை வந்து பேசி இப்ப சுமூகமா முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி raveena வந்து சொல்லியிருக்காங்க. சோ சீரியல்களை நான் நடிக்க இனி தடை கிடையாது அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க.